கடவுளின் பெரும் கருணையின் அருளினால் இங்கே ஆனந்தமாக கூடியிருக்கிற எல்லா புனிதமான ஆன்மாக்களுக்கும் எனது வாழ்த்துக்களும் எனது வணக்கங்களும். வந்திருக்கும் மக்களுடைய மன நிம்மதிக்கு காரணமாக கருத்து சொல்லி வாக்கு கொடுத்து நிறைவேற்றி வருகின்ற எம்பெருமான் கருப்பசாமியுடைய கருணையினாலும் உங்கள் எல்லா மனமும் நிம்மதியாகி உங்களுடைய உள் உணர்வுகள் பூரணமாகி நீங்கள் யார் என்பதை உங்களுக்குள்ளே உணர்ந்து உணர்ந்து நீங்களும் தெளிவடைந்து கொள்வதற்கு ஞானத்தை உணர்த்தும் அளவிற்கு எனக்கு பணி செய்ய சொன்ன எல்லா வல்ல என் குருநாதர் பாண்டிசித்தருடைய திருவடிகளுக்கும் பட்டினத்தார் திருவடிகளுக்கும் எனது வாழ்த்துக்களையும் ஆசைகளையும் சொல்லி, அவர்களுடைய ஆசையாலும் என்னுடைய அன்பாலும் என் தெய்வத்தினுடைய கருணையினாலும் உங்கள் எல்லாருடைய உள்ளமும் நிம்மதி பெற்று புனிதமடைய வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். என் செயலாவது யாதொன்றுமில்லை, இனி தெய்வமே உன் செயலென்றேன் உணர பெற்றேன். இந்த ஊரெடுத்த பின் செய்த தீவினை யாதொன்றுமில்லை, பிறப்பதற்கு முன் செய்த தீவினையே வந்து மூழ்கியதே. இந்த வாசகத்தை பாடியவர் பட்டினத்தடிகளார். இந்த உலகத்துல நடக்கிறதெல்லாம் என் செயலால் அல்ல, அதான உண்மை. அதையெல்லாம் உன் செயல் என்று நான் உணரப் பெற்றேன். அதான் என் செயலாவது யாதொன்றுமில்லை இனி என் தெய்வமே, இவைகளையெல்லாம் உன் செயல் என்றே நான் உணரப் பெற்றேன். இது எப்ப நடந்ததாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். பருவமழை கேள்விப்பட்டிருக்கீங்களா? பருவமழை.
கடினமான வெப்பத்தின் காரணத்தினால் பூலோகத்தில் இருக்கக்கூடிய ஈரப்பசைகளெல்லாம் ஆவியாகி ஆகாயத்தில் போய் தங்கி ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே இருந்து பருவம் அடைந்து இனி மேலே இருக்க முடியாதுன்னு சொல்லி கீழே விழுதுலா, அதுதான் பருவமழை. அது மாதிரி இந்த மனிதன் வாழுகின்ற காலத்தில் தர்மம், அதர்மம், பாவம், புண்ணியம் இவைகளையெல்லாம் கலந்து செய்து கொண்டு இருக்கிறான். அந்த கர்மாக்களுடைய அதிர்வு அலைகளெல்லாம் இந்த ஆகாயத்துல போய் தங்கி ஒரு பிறவியில கொடுக்க முடியாததை நாம மறுபிறவி எடுக்கும் பொழுது மீண்டும் அது மழை போல வந்து நம்மளை சூழ்ந்து கொள்கிறது. அதைத்தான் பிறப்பதற்கு முன் செய்த தீவினையே வந்து மூழ்கியதே அப்படின்னு சொன்னார். எத்தனை ஞானங்களை கேட்டாலும் நம்முடைய மனசு வந்து அவ்வளவு சீக்கிரம் சுத்தமாகாது. ஏன்னா மனிதன் வந்து புலன் பொறிகள், ஆசை, உணர்ச்சி அலைகள் இவைகளுக்கெல்லாம் கட்டுப்பட்டவன். அவ்வளவு சீக்கிரம் அவன் ஒன்றும் சுத்தமாகிறதுக்கு முடியாது. அதை அற்புதமான திருப்பாடல்கள்ல, ஞான பாடல்ல கள்ள புலனைந்தும் காணா மணி விளக்கென்று ஒரு வார்த்தையில சொல்லியிருப்பார். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுரவாசல், இதை தெள்ள தெளிந்தவருக்கு சீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காணாத மணி விளக்கு. இந்த ஐம்புலன்களும் நேர்மையான வழியில இருக்காது. ஒன்று கடவுளை நோக்கி இருக்கும், இன்னொன்று சினிமா தேட்டரை நோக்கி இருக்கும். சினிமாவை பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது நாளைக்கு என்ன செய்யலாம்னு இன்னொரு புலன் நினைச்சுக்கிட்டு இருக்கும். அதை நினைச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அடுத்து பணத்துக்கு என்ன செய்யலாம்ங்கிறது இன்னொரு புலன் நினைச்சுக்கும். இந்த ஐந்து புலன்களும் ஐந்து விதமான சிந்தனைகளை கொண்டு வந்து மனிதனை ஒருநிலைப்படாமல் என்ன செய்யும்? கள்ளத்தனமான வேலையை செய்யும். ஆத்மா ஒன்றை நினைத்து கொண்டிருக்கும். இந்த ஐம்புலன்களும் வேற வழியில வெவ்வேறு சிந்தனை சிந்தனை முடிக்கும். அதான் கள்ளப்புலனைந்தும் காணாத மணி விளக்கு. அதை துலக்க துலக்கத்தான் விளக்காகும்னு சொன்னார். அப்படி சொல்லுகிற பொழுது இது பிறப்பதற்கு முன் செய்த தீவினை இப்போ வந்து மூழ்கி இருக்குங்கிறத ஞானத்தை அவர் சொல்லிட்டாரு. கள்ளப்புலன்கள் எல்லாம் நமக்கு தெரியாமலே ஆன்மாவுக்கு பல பாவங்களை செஞ்சு புண்ணியமற்ற செயல்களிலே இறங்கி பல குழப்பங்களை உருவாக்கி வச்சிருக்கிறது தான் மனிதனுடைய வாழ்க்கை. இதுக்கு நம்ம வந்து ஒரு ரிமெடிக்ஸ், இதுக்கு ஒரு ரிலீஃப் வேணும், அதுக்கு ஒரு தெளிவு வேணும்னு நினைச்சி குருமார்களையும் கோயில்களையும் தேடி மனிதன் அலைகிறான், தேடுகிறான். மனுஷன் மட்டும்தான் அலையுதான்னு நமக்கு தெரியுது. எருமை மாடு அதுவும் ஆண்டவனை கும்பிட்டுக்கிட்டு இருக்கு. அது எனத்துக்கு மட்டும்தான் அது தெரியும். ஆடு மாடு எண்ணாயிரம் ஜீவஜந்துக்களும் என்ன செய்யுது? கடவுளை வணங்கிக்கிட்டு தான் இருக்கு. அது நம்ம நினைச்சுக்கிட்டு அதுக்கு மொழி தெரியாது. அது எனத்துக்குள்ள பேசுறதுக்கு அதுக்கு மொழி இருக்கு.
நம்ம பேசுற மொழி அமெரிக்காக்காரருக்கு tamil சரியா தெரியாது, அவர் பேசுற இங்கிலீஷ் நமக்கு முழுசா தெரியாது. ஆனா இன்னைக்கு இங்கிலீஷ்ல எல்லாம் பொதுமொழியாக போய் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்படித்தானே? ஒருவர் பாசை ஒருவருக்கு தெரியவில்லை என்பதற்காக அவரை வாயில்லா ஜீவன்னு சொல்ல முடியாது. உண்மையா இல்லையா? சங்கல்பங்கள் ஒவ்வொருத்தருக்கும் எல்லாம் தெரியும். அவரவருக்கு புரிந்து கொண்ட மொழியில தெரியும், புரிந்து கொண்ட பாசையில தெரியும். அதுதான் அந்த உலகத்தினுடைய நியதி, படைப்பின் விசித்திரம். மனிதன் நினைத்து நடக்காம இருக்கக்கூடிய ஒரு செயல். அப்ப குருமார்களை தேடும் பொழுது மனிதனுக்கு முதல்ல என்ன வேணும் அப்படின்னு சொன்னா மனசுல சுத்தம் வேணும். மன சுத்தம்னா என்னது அப்படின்னு, என்னய்யா என் மனசு சுத்தம் என் மனசு சுத்தம்னு சொல்றாங்க, அது என்னையா சுத்தம், அது என்னதுயா அப்படி, அதுல என்னையா அசுத்தம் இருக்கு அப்படிங்கிறத உணர்த்துவார் குறைவு, உணர்ந்தோர்கள் இல்லவே இல்லை என்று சொல்லலாம். இந்த உணர்த்துவார் குறைவுன்னு சொல்றதுமே அவன் தான் அதை உணர்ந்தவன். அப்படி சொல்லும் பொழுதுதான் நமக்குள் ஆணவம் கர்மம் மாயை என்னும் மும்மை மலங்கள் இருக்கு. திருவாசகத்துல சொல்லுவார், செம்மை நலம் அறியாத சிதடரோடு திரிவேனை மும்மை மலம் அறிவித்த முதலாய முதல்வன் தான் எம்மையும் ஓர் பொருளாக்கி நாய்ச்சிவிகை ஏற்றி வைத்து எம்மை எமக்கு அருளியவார் யார் அருள்வார் அச்சோவே. அச்சோபதிகம் அப்படிங்கிறதுல சொல்றாரு. செம்மை நலம் அறியாத சிதடர்னா மூடன், தெளிந்த அறிவும் தெளிந்த பக்குவமும் ஞானமும் இல்லாதவன மூடன்னு சொல்றாரு. செம்மை நலம் அறியாத சிதடரோடு திரிவேனை, மூடர்களோடு இந்த உலகத்துல நானும் பிறந்து மும்மை மலம் அறிவித்த முதலாய முதல்வன் தான். மும்மை மலம், ஆணவம் கருமம் மாயை என்னும் மயக்கங்கள் இந்த மனிதனுடைய ஆத்மாவிலையும் உணர்ச்சியிலையும் என்ன செய்யுது, கலந்து கிடக்கு. எப்படி மண்ணுல தண்ணி கிடந்தா மண்ணுடைய நேரம், மண்ணினுடைய குணம், தண்ணீருடைய தன்மை, இந்த மூன்றும் கலந்துருக்கும்ல. அந்த மூன்றையும் பிரித்து தெளிந்த பிறகுதான் நம்ம குடிக்கிறோம். அதான உண்மை. அப்படி இருந்தும் நமக்கு தெரியாம பாக்டீரியாக்கள் அதுல இருப்பதாக சொல்லி நம்ம மினரல் வாட்டர் குடிச்சிட்டு இருக்கோம். ஆனா இவை கலந்து இருக்கிறது என்பதுதான் இயற்கையானது. அதை தனித்து வர வேண்டியதுதான் தவமானது. இந்த தவத்துல முதலாய முதல்வன் என்பவன் ஈசனை சொல்கிறான். அவன் தான் நம்முடைய மும்மை மலமாகிய ஆணவம் கர்மம் மாயை என்னும் மும்மை மலங்களை களைந்து ஆத்ம சுத்த பிரம்ம சக்தியாக கொண்டு வந்து ஞானத்தை அடையக்கூடிய ஒரு நிலை நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத அவர் வந்து சொல்றார். ஞானத்தை அடைவதற்கு காரணகர்த்தாவாக இருப்பது மனம்.
தடுப்பதும் மனம், இருப்பதும் மனம்தான், தடுப்பதும் மனம்தான். அப்போ மனதில் இரண்டு விதம் இருக்கா அப்படின்னு கேட்டா, உணர்ச்சி இருக்கும் பொழுது ஒரு மனம், அறிவு இருக்கும் போது ஒரு மனம். உணர்ச்சியும் அறிவும் உறங்கும் பொழுது எழுகின்ற ஆன்மாவில் கலந்தது ஒரு மனம். அப்போ மூன்று மனம் இருக்கு. மனதுக்கு மூணு தன்மை இருக்கு. புறமனம் உணர்ச்சியில் உள்ளது. இன்னொன்று சொல்றேன், ஏலே அப்படின்னா என்ன அப்படின்னு உடனே கேட்கறான். அந்த வார்த்தை உணர்ச்சி வந்தோன்னு உடனே கேட்கறது. ரெண்டாவது தரம் நம்ம என்னன்னு கேட்டோம், எப்படி நம்மளை ஏழைன்னு சொல்லலாம் அப்படின்னு அறிவோட உணர்ந்து பார்க்கலாம். அது அறிவு மனம். ரெண்டு நாள் முன்னாடி கழிச்சு இயற்கையா நம்மளை கூப்பிட்டுருக்காயா, அதை போய் பெருசா இருக்காண்ட உள்ளுக்குள்ளே சிந்திச்சு அமைதியான பிறகு எடுக்கிற அது ஆழ்மனம். மனதுக்கு மூன்று தன்மை. மூன்று தன்மைகளை மூன்று மனமாக சொன்னார்கள் ஞானியர்கள். மனதுக்கு தான் கட்டளையிட்டாங்க. மனதை செம்மையாக்காம தான் மனிதன் போராடிக்கிட்டு அலைதான். மனிதன் போராடிக்கிட்டு அலைதான், மனிதன் கிறங்கிக்கிட்டு அலைதான், மனிதன் வந்து வேதனைப்பட்டுக்கிட்டு அலைதான். அந்த மனச்செம்மையை அவளை சீக்கிரம் பெற முடியுமான்னு கேட்டா ஞானிகளால் பெற முடியும், ஞானிகள் மூலமாக பெற முடியும். ஞானிகளையே இப்ப தேடக்கூடிய நிலையில தான் நம்ம நாடு உலகம் இருக்கு. என்ன கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சதை வச்சே அவன் குருவா மாறிடுதான். உண்மையா இல்லையா? குருவா மாறிடுதான். பத்து பேர் ஆமாச்சாமி போடுறத வச்சு மேட்ச் அடைச்சிருதான். இந்த பத்து பேர் கை தட்டுறதை வச்சு இவன் குருன்னு சொல்லி ஒரு விளம்பரத்தை உருவாக்கிருதான். ஆக ஞானம் என்பது இவ்வளவுதான் என்ற ஒரு அளவுகோலை அவன் மூலமா உருவாக்கப்பட்டிருக்கு. ஆனா உண்மை ஞானம் அதுதானா? அது இல்லை, அது இல்லை. அதை நாம் அடைய வேண்டும், அதை நாம் அறிய வேண்டும். அப்படி ஒரு குருமகான் ஒரு வனத்துல இருக்கும் பொழுது ஒரு சிற்றரசன் போய் நாம இவர்கிட்ட வந்து ஒரு சீடனாக மாறிடணும், ஞான உபதேசம் பெறணும்னு சொல்லி ஒரு சின்ன அரசன் அந்த குருவை தேடி போனார். போகும்பொழுது அவர் ஆசிரமத்துல இல்லை. ஒரு அதுக்கு அடுத்து ரெண்டு நாள் போனார், அப்பொழுதும் இல்லை. அதற்கடுத்து ஒரு நாள் போனார், அவருடைய குருவுடைய சிஷியர்கள் இருந்தாங்க. நான் சிற்றரசன் தேடி வந்ததாக சுவாமியிடம் சொல்லப்பா. சரி சொல்லுது ஐயா. உடனே நாலாம் நாள் நான்காவது முறையாக பார்க்க வந்தார். குரு உட்கார்ந்திருந்தார். வணக்கம் குருவே அப்படின்னார். வணக்கம்ப்பா, என்ன வந்தாய்? தங்களிடம் ஞான உபதேசம் பெறுவதற்காக வந்தேன். எப்பொழுது நான் வர வேண்டும் சுவாமி அப்படின்னு அரசர் கேட்டார். பலமுறை வந்திருப்பதாக கேள்விப்பட்டேனப்பா. ஆமா, நானே வந்தேன். என் குதிரையில் ஏறி நானே தங்களை தேடி வந்தேன். நான் பலமுறை உங்களை தேடினேன். நான் எப்படியாவது உங்களிடம் உபதேசம் பெற வேண்டும் என்று நினைத்தேன். எப்பொழுது வரலாம் சுவாமி? நான் செத்த பிறகு வாப்பா அப்படின்னு அருமையா சொன்னார். அப்படி யாரும் வர முடியுமா? குரு என்ன சொன்னாரு? நான் செத்த பிறகு வா, நீ என்கிட்ட உபதேசம் பெற்றுக்கா அப்படின்ட்டார். அரசனாச்சே, உடனே கோபம் வந்துருச்சு.
இவரை எல்லோரும் கைது செய்து என் அரண்மனைக்கு கொண்டு வாருங்கள்னார். உடனே அரண்மனைக்கு கொண்டு வந்தாச்சு. அவர் எதுக்கும் ஆசரல, குரு எதுக்கும் ஆசரல. இவன் என்ன செஞ்சிட போறான்? கொல்லணும்னு நினைச்சா போய் செஞ்சுட்டு பாவத்தை அனுபவிச்சு போறான். என்ன புரிஞ்சுக்கிறதுக்கு சக்தி இருந்தா புரிஞ்சு உபதேசத்தை வாங்கிட்டு போறான். நம்ம என்னத்துக்கு அதுல கவலைப்படணும், பேசாம போவோம் அப்படின்னாரு. நான் இங்க உண்மை எதற்கு கொண்டு வந்தேன்னு தெரியுமாண்ணா? ஏ, கொண்டு வந்த காரியத்தை நிறைவேற்றியா? விளக்கம் தேவையில்லை. நிர்வாணத்துக்கு தயாராகின பிறகு நீ பொன்னாடைய போட்டானே பூவாடைய போட்டானையா? கவலை இல்லை எனக்கு. ஓடும் செம்பொன்னு ஒக்கவே நோக்கவே நான்னாரு. எனக்கு ஓடும் ஒண்ணுதான், தங்க தகடு ஒண்ணுதான். அதனால ஒன்னால நடக்கிற எந்த விஷயத்துக்கும் அசந்தவன் நான் கிடையாது. ஓகே, நீ என்ன செய்யினார். தெளிவாகிட்டாரு. மண்ணுக்குள்ள ஒரு ஞானி, சைனீஸ் ஒரு ஞானி சொன்னார், மண்ணுக்குள்ள இருந்து தோண்டி எடுக்கும்போது கறி துண்டு வருது, கறி நினைச்சு வெளியே போட்டான். ஒரு அறிவாளி பார்த்தா இன்னொரு கறி பளபளன்னு முன்னிச்சு அதை வைரம்னு சொன்னான். வைரம்னு சொன்னதை பூரா சேர்த்து வச்சான், கறி துண்டுங்கிறத பூரா கழிச்சு வச்சான். அதே ஆளு அதை வைரம்னு சொல்லாம இருந்திருந்தா அதையும் கறி துண்டு இருந்தா நீ கழிச்சு வச்சிருப்ப. இதான உண்மை. எவனோ ஒருத்தன் பேர் வைக்கான், எவனோ ஒருத்தன் அதை பயன்படுத்துறான், அதுல இருக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயத்தை வச்சு நீங்க தலையில தூக்கி கொண்டாடிட்டு இருக்கீடா. இதுதான் அந்த உலகம். இதை புரிந்தவன் தான் நான். எனக்கு கறித்துண்டு ஒண்ணுதான், வைரமும் ஒண்ணுதான், ஓடும் ஒண்ணுதான், செம்பொண்ணு ஒண்ணுதான். நீ தண்டனை கொடுக்குற சந்தோஷமும் த துன்பமும் ஒண்ணுதான், இன்பமும் ஒண்ணுதான். எதற்கும் தயார். என்ன செய்யணும் உனக்குன்னார். இவ்வளவு வலிமையா பேசணும்னு அவனுக்கு சிந்தனை வந்துருச்சு. ஏதோ ஒரு குழப்பம் தெரியுது. நான் செத்த பிறகு வான்னு நீங்க சொன்னீங்களே, நான் வந்து உபதேசம் கேட்க வந்திருக்கும் பொழுது நான் ஒரு அரசன், என்ன நீங்க ஏற்காதது குற்றம் தானே என்ன? இப்பொழுதும் நான் உன்னை ஏற்கலதான். அப்ப உடனே மந்திரி இருந்தாரு, அரசே ஆவேசப்படுவதை விட அந்த குருமாரிடம் அதை ஏன் என்று கேளுங்கள்னாரு. ஏன் குருவே என்னை ஏற்கவில்லைன்னு கேளுங்கன்னார். ஏன் என்னை ஏற்கவில்லை? நான் என்னும் உணர்ச்சி உன்னிடம் இருந்தது, நான் உங்களை தேடி வந்தேன், நான் அரசன் உங்களை தேடி வந்தேன், நான் அரசனை உங்களை பார்க்க வந்தேன் என்று சொல்லி நீ உன்னை தன்னை மறந்து பேசிக்கிட்டு இருக்கியே. ஞானத்தை பெறுவதற்கு முதல்ல நான் என்ற ஆணவம் இருக்கக்கூடாதா? அந்த நான் என்னும் ஆணவம் செத்த பிறகு நீ என்ன வந்து பாருன்னு சொன்னோம்னா இறங்கி வந்து சாஸ்தாங்கமா காலில் விழுந்தான். புரியுதா இப்போ? அப்ப மனிதன் ஞானத்தையும் தர்மத்தையும் அடைவதற்கு அவனுக்கு உள்ளேயே ஒரு செருக்கு இருக்கு. தான் என்ற அகங்காரமும் திமிரும் ஆணவமும் என்ன செய்து இருக்கு. அது அப்பப்போ அப்பப்போ ஏறி நம்மளை அப்படியே ரிமோட் கணக்கை ஏக்கிக்கிட்டு இருக்கோம். நம்ம செய்யறதெல்லாம் சரின்னு சொல்லும்.
சர்தாம்னு ஒரு முடிவும் தெரியும், ஆனா ஆன்சர் அப்படி இருக்காது. தீர்ப்பு வந்து வித்தியாசமா இருக்கும். என்ன நமக்கு சரியா தெரிஞ்சுது, உலக பொதுமறைக்கு தப்பா தெரியுது. அதுதான் அந்த உலகம். அப்போ உன் ஆணவத்தால் நீ மயங்கியதில் எடுத்த முடிவு தவறு என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ மனிதனை கெடுப்பது முன் கர்மம், ஆணவம், கர்மம், மாயை. புரியுதா? இந்த மூன்றையும் களைய வேண்டும் என்றால் மனதில் உறுதி வேண்டும், மனதில் திண்மை வேண்டும், மனதில் ஒரு சுத்தம் வேண்டும். எல்லாவற்றிற்கும் காரணமாக இருக்கும் ஒரு மாபெரும் படகு மனம். ஒருத்த ஒருத்த குருவாக அடையணும்னு நினைச்சு வரும்போது அவனை கண்ட இடத்தெல்லாம் வணக்கம் போடுவான், கண்ட இடத்தெல்லாம் கால் நமஸ்காரம் பண்ணுவான், பாத நமஸ்காரம் செய்வான், போற்றுவான், துதிப்பான், அவனுக்கு விழா வைப்பான், எல்லாமே செய்வான். ஆனா அவன் உள்மனத்துக்குள்ள ஒன்றை எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பான். அது அங்க சரியா நடக்கலைன்னு அப்படியே மெல்ல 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 குறைஞ்சி போயிடுவான். ஆனா அவன் எதிர்பார்ப்பு நடக்கலையே, அதை ஏம்னு மட்டும் அவன் உணர மாட்டான். அதுதான் மாயை. அனித்தியத்தின் உணர்ச்சியிலே நித்தியம் எது அனித்தியம் எது என்பதை புரிந்து கொள்ளாமல் சுழன்று கொண்டு இருப்பவன் மனிதன். எல்லாரும் உங்கள் மனதை பக்குவப்படுத்துங்க, உங்கள் மனதை செம்மைப்படுத்துங்க. உங்க மனது வருத்தப்படுறத மாதிரி இன்னொருத்த மனசு வருத்தப்பட்டா அந்த வருத்தத்தின் உணர்வு நம்மளை பாதிக்கும். எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற ஒரு எண்ணம் மட்டும் எல்லாருக்கும் வந்துருச்சுன்னா எல்லாருமே நல்லா இருவோம். உலகத்துல நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள் வந்து நம்முடைய மூச்சு காற்று வழியாக அதிர்வலைகளோட ஆகாயத்துக்கு போகுது. என்னைக்கே ஒரு நாள் நம்ம நினைத்த நல்லது பலனுள்ளதாக மழை போல வந்து நமக்கு கிடைக்கும். அதனால நல்ல உணர்ச்சியையும் நல்ல எண்ணங்களையும் மனதில் கொண்டு தயவோடு தாட்சணியத்தோடு பரந்த மனப்பான்மையோடு எல்லோரையும் ஏற்றுக்கொள்கின்ற தெரிந்த உள்ளத்தோடும் தெளிந்த மனதோடும் நல்ல உணர்வுகளோடும் உங்களுடைய மனதில் சிறிதும் கூட தூசிப்படாமல் மாசிப்படாமல் அன்பு நிறை கொண்டு இருக்கணும். அன்பு நிறைய உள்ளவனை சுத்தி சுத்தி மக்கள் இருப்பாங்க. இன்னும் எல்லா உயிர்கள் மீதும் எனக்கு அன்பு இருக்கணும்னு ஒரு வரத்தை வாங்கி உட்கார்ந்தா பறவைகள்ல இருந்து ஆடு மாடுகள் வரை நம்மளை சுத்தி நிற்கும். கிருஷ்ணரை பார்த்தீங்களா? அவர் பக்கத்துல என்னெல்லாம் இருக்கும்? ஆடு மாடுகள் நிற்கும், பறவைகள் நிற்கும், மனிதர்கள் நிற்பான், எல்லா ஜீவஜந்துக்களும் இருந்துச்சு. ஏன்? அவன் வைத்த பரந்த அன்பு. பாரத போர் நடத்தியதனுடைய கௌசலத்தை பத்தி நீங்க நினைச்சு அவரை தப்பா எடுக்கக்கூடாது. அவனுடைய ஆத்மா வேறு, அவன் செயல் வேறு. ஆகையினால் அன்பென்னும் சக்திக்கு இந்த உலகத்துல ஒரு பெரிய ஈர்ப்பு இருக்கு. உங்க உள்ளத்தை கள்ளத்திலிருந்து மீட்டுங்க, உங்க உள்ளத்தை கபடத்திலிருந்து மீட்டுங்க, வஞ்சகத்திலிருந்து மீட்டுங்க. அடுத்தவன் மேல பொறாமையாக, போட்டியாக, தவறாக நினைக்கின்ற நல்ல கீ தீய உணர்வுகளை தீட்டி தீயில் இட்டு விட்டு தூய மனதாக இருங்கள். மாசிலா மனதில் ஈசனை நிறைவேற்றி வையுங்கள். புனிதமடைவோம் என்று உணர்த்துகிறேன். வாழ்க.